ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இரவு ஏழு மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
அப்பயும் அந்த பிள்ளை மெட்ராஸ்க்கு போவான், வா அங்க போய் நீ என்கிட்ட உன்னைய நான் வேலைக்கு சேர்த்து விடுறேன், நான் என் ஃப்ரெண்டு வீட்டுல யார் வீட்டுலாம் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
ம். ம். ம்.
எங்க அம்மா வீட்டுக்கு நான் போறேன், வந்தா வா, வரலன்னா நீ இருந்துக்கன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து என் வீட்டுல ரெண்டு மாசம், அப்ப வந்து மாசமா இருந்துச்சு, ரெண்டு மாசம் என் வீட்டுல இருந்தாங்க.
ம்.
ஒரே வீட்டுல ஒன்னாதான் இருந்தோம்.
ம்.
ஓயாம என்னால வீடு பார்த்து அட்வான்ஸ் என்னால கொடுக்க முடியுமா? நான் எங்க வீட்டுக்காரர் ஒரு ஆள் காது கேட்காதவங்க, அவங்க காதெல்லாம் கேட்காதவங்களுக்கு.
ம்.
அதோட அவங்க வீட்டுல என்னால பிரசவம் பார்க்க முடியாது, எனக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அலைய, ஏற்கனவே எனக்கு தலைவலி, கொஞ்சம் கால் வலி, குறுக்கு வலி இருக்கு, பெரிய ஆஸ்பத்திரியில மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம்.
அதனால என்னால அலைய முடியாது, உங்க வீட்டுல போய் நீ பிரசவம் பார்த்துக்கன்னு சொன்னேன்.
ம்.
அவங்க அம்மா அப்பா வந்து கூப்பிட்டேன், நீங்க வந்து கூட்டிட்டு போங்க உங்க மகளை அப்படின்னு சொன்னதுக்கு, எங்க மகள்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களாம் வந்து கூப்பிட மாட்டோம், முதல்ல அந்த பிள்ளைக்கு நாங்க வளைகாப்பே போட வளைகாப்பு போட சொன்னேன்.
ம். ம். ம்.
நாங்க வளைகாப்புல எங்களுக்கு போற வழக்கம் இல்ல, மூத்த புருஷனோட முடிஞ்சு போச்சு, இந்த பையனுக்கு எல்லாம் நாங்க இந்த பையன் பிள்ளைன்னு சொல்லிட்டு நாங்க போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நான் அதையும் விட்டுட்டேன், சரி போங்க அது உங்க பாடு, எனக்கு தேவையில்லைன்ட்டு.
ம்.
அதோட அந்த பிள்ளைய நான் அனுப்பி விட்டேன். நான் தான் போய் ட்ரெயின் ஏற்றி அனுப்பி விட்டு வந்தேன். நீ போய் அங்க போய் பேர்காலம் பார்த்துட்டு வான்னு. அதுக்குள்ளேயே இங்க ஒரு நாள் இருந்ததுக்குள்ள நைட்லாம் என் மயனை போட்டு அடிச்சு, அந்த ஊருக்கு போறதுக்கு முத நாள் நைட்லாம் என் மயனை தூங்க விடாம, நீ என் கூட தான் ஊருக்கு வரணும், உன்னை நான் இங்க விட்டுட்டு போக மாட்டேன், வைக்க மாட்டேன்
ம்.
பண்ணவே இல்லை
அப்படின்னு அடிச்சு வளையல பூரா உடைச்சு வீட்டுக்குள்ள போறேன், வளையல பூரா நொறுங்கி கிடக்கு.
ம்.
நைட்லாம் தூங்க விடலமா, என்னை போட்டு அடிச்சு அந்த பிள்ளை எனக்கு வேணே வேணாம் அப்படின்னு நான் ஒரே வச்சு போயிருக்கேன்.
ம்.
இப்ப கஞ்சி இல்லாம இருக்குமோ, நான் எப்படி என் பிள்ளை கஞ்சி ஊத்தாம இருக்க முடியுமா சொல்லுங்க?
சரி அம்மா, ஒரு விஷயம் நான் கேக்குறேன்.
ஆ.
நீங்க இந்த பை பொண்ணுக்கு வயசு ஜாஸ்தி தெரிஞ்சு ஒரு புருஷனை இழந்து ரெண்டு குழந்தைகளை இழந்த பொண்ணை நீங்க ஏத்துக்கிட்டீங்க, கரெக்டா?
ம்.
அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நீங்க அதெல்லாம் மறந்துட்டு உங்க பையன் சந்தோஷமா இருந்தா போறோம்னு ஏத்துக்கிட்டீங்க.
ம்.
பொண்ணை பத்தி சொன்னதெல்லாம் வந்து உங்க பையன் சொல் சொல்லிதான் உங்களுக்கு தெரியும், கரெக்டா?
என் பையன் சொன்னதை விட அவன் அந்த பிள்ளையோட ஃப்ரெண்டே எனக்கு பேசியிருக்காங்க. அவங்க அக்கா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அக்கா அவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அம்மா நான் ஏற்கனவே அவங்ககிட்ட நான் ஒரு தடவை நான் பேசியிருந்தேன் அந்த பிள்ளைகிட்ட, அவங்க அக்காட்ட, எப்ப என்னப்பா எப்ப பார்த்தாலும் இந்த பிள்ளை சண்டை போட்டுட்டே இருக்கு என் மயனை, என்னப்பா விஷயம், சோறு கூட ஆக்கி போட மாட்டேங்குது அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
நான் ஆரம்பத்திலேயே வினோத்திட்ட சொன்னேன், வேணாண்ட அந்த வாழ்க்கையெல்லாம் உனக்கு வேணாம், அவங்க அம்மாட்டையே போயிடுறான்னு சொல்லிதான் அம்மா வச்சிருக்கேன் நானு.